கல்யாணம் பண்ண புதுசுலதான் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைலாம். அதுக்கப்புறம் ஒரே விஷயம் தான், மொவலே ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும், வெட்டியே கொன்றுவேன். கட்டுனா என்னதான் கட்டுவேன்னு என் புருஷன் ஒத்த கால்ல நின்னார்.
நின்னானா?
சத்தியமாங்க, ஜஸ்ட் சிக்ஸ் மந்த் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. ஆறு மாசத்துல இப்ப சொல்றாரு வெட்டுனா ஒன்னதான் வெட்டுவேன். ஓவரா பேசிக்கிட்டு திரியிறியாமே.
ஆறு மாசமா?
யார் ஆறு கல்யாணம் ஆகி ஆறு மாசம். என் வீட்டுக்காரர் சொல்றாருங்க, பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, உன்னெல்லாம் விட்டா இன்னொரு சாய்ஸ் எனக்கு இருக்குன்னாரு. மேடையிலே இவ்வளவு அமைதியா பேசுறேனே, வீட்டுல எவ்வளவு அமைதியா பேசிருப்பேன்.
தெரியுது தெரியுது தெரியுது.
நான் சொன்னேன், பாஞ்சாலி தெரியுமா திரௌபதி, அஞ்சு புருஷன் எனக்கு இன்னும் நாலு சாய்ஸ் இருக்குன்னு.
அதோட வீட்டுல பேசாம தூங்கி இருப்பானே. கரெக்ட்.
பேசக்கூடாதுங்க. எனக்கெல்லாம் என் மாமியார் மாமனார் விட என் புருஷனுடைய மாமியார் மாமனார் தான் அவ்வளவு பிடிக்குங்க. எனக்காக கைத்தட்ட மாட்டீங்களா?
இரு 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 குழப்பறேன் குழப்பறேன் குழப்பத்தை உண்டு வந்துட்டேன்.
ஏன்
மெட்ராஸ் வேலையை நீ காட்டுற.
என்ன குழப்பம்?
என்ன சொன்ன திருப்பி சொல்லு.
எனக்கெல்லாம் என் மாமியார் மாமனாரை விட என் புருஷனுடைய மாமியார் மாமனார்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்போ உங்க அப்பா ஆத்தா குழப்பிட்டாங்க பத்திலா?
ஆமா,
எவ்வளவு டெக்னிக்கா பேசுறதுக்கு பாருங்க. என் புருஷனோட மாமா மாமேனா உங்க அப்பா ஆத்தா.
எஸ். நான் எல்லாம் வீட்டுக்குள்ள போகும்போதே மாமியார் வீட்டுக்குள்ள ஒரு கொள்கையோட போனேன்.
என்னன்னு?
அந்த வீட்டுல இழுத்தரைக்கு அம்மி இருக்க கூடாது, மாப்பிள்ளைக்கு மம்மி இருக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆறு மாசத்துல அம்மியை மட்டும் தான் கட் பண்ணியிருக்கேன். மம்மி என்ன எதுவும் பண்ணல. ஏன்?
யா
பாவங்க, எண்பத்தஞ்சு வயசானாலும் முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பென்ஷன் வருதுங்க அந்த அம்மாவுக்கு.
ஓ.
அதனால வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அதனாலதான் வச்சிருக்கேன்.